கண்டும் காணாமல் இருக்காதே. நாங்கள் இந்த பல்கலைக்கழகத்தின் குழந்தைகள்.
நாங்கள் இந்த பல்கலைக்கழகத்தின்
நாங்கள் இந்த பல்கலைக்கழகத்தின் குழந்தைகள்.
நாங்கள் இந்த பல்கலைக்கழகத்தின் குழந்தைகள்.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, அவல நிலைக்கு தள்ளாதே. பல்கலைக்கழகமே, பல்கலைக்கழகமே. ஒன்பது ஆண்டுகளாக
என்றென்றும் நினைவு கூறுவோம். என்றென்றும் நினைவு கூறுவோம். என்றென்றும் நினைவு கூறுவோம். என்றென்றும் நினைவு கூறுவோம். தியாகி ராஜேந்திரன் நினைவுகளை என்றென்றும் நினைவு கூறுவோம்.
என்றென்றும் நினைவு கூறுவோம்.
போராட்டம், போராட்டம்.
ஹலோ எம்மாடி எம்மாடிலாம் மூணு பேரும் ஒன்றா சேர்ந்துட்டீங்களா?
அன்பார்ந்த அண்ணாமலை பல்கலைக்கழகத்தினுடைய வீரம் செறிந்த ஆசிரியர்களே, பல்கலைக்கழகத்திலே பணியாற்றுகின்ற ஊழியர்களே, அயற்பணியில மாற்றம் செய்யப்பட்டு அல்லல் படுகின்ற அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் இந்த மே தின விழாவிலே ஒரு நாள் விடுமுறை எடுத்துக்கொண்டு மே தினத்தை ஆங்காங்கு இருக்கின்ற ஊழியர்கள் எல்லாம் தங்கள் குடும்பத்தோடு மகிழ்வோடு கொண்டாடுகின்ற இந்த நேரத்திலே வேகாத வெயிலிலே ஒரு நியாயமான கோரிக்கைகளுக்காக இன்று நம்மை தியாகம் செய்து கொண்டு இந்த மண்ணிலே போராடுகின்ற நிலைமையை நமது தமிழக அரசு உடனடியாக தவிர்க்க வேண்டும் என்பதை வேண்டி விரும்பி இங்கே நாம் போராட்ட களத்திலே நின்று கொண்டிருக்கிறோம். இந்த அண்ணாமலை பல்கலைக்கழகம் என்பது ஒவ்வொரு காலகட்டத்திலேயும் மிகப்பெரிய போராட்ட வரலாறுகளை கொண்டது. ஒரு விஷயங்களை நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். நமது போராளி தியாகி ராஜேந்திரன் அவர்கள் ஒரு தமிழுக்காக இங்கே இந்தி எதிர்ப்பு போராட்டத்தை மாணவர்கள் மத்தியிலே மிகப்பெரிய அளவிலே ஒன்றிணைந்து நடத்திய பொழுது இதே இதே சாலையிலே ஒரு இடத்திலே துப்பாக்கி குண்டை தன் நெஞ்சிலே ஏந்தி வாழ்க tamil வாழ்க tamil என்று உயிர் நீத்த ராஜேந்திரன் சிலை முன்னால் நாம் எல்லாம் சபதம் ஏற்போம். என்ன சபதம்? நியாயமான இந்த போராட்டத்தை நாம் வென்றே தீருவோம் என்ற சபதத்தை இங்கே அனைவருக்கும் முன்னால் நாம் ஏற்றுக்கொள்வோம். இன்னொன்றையும் நான் சொல்கிறேன், அண்ணாமலை பல்கலைக்கழகத்தினுடைய வரலாறு சாமானியப்பட்ட வரலாறு கிடையாது. அரசு அதிகாரிகளுக்கும் தெரியும், இங்கே இருக்கின்ற பொதுமக்களுக்கும் தெரியும். இந்த அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலே ஆசிரியர்களும் ஊழியர்களும் ஒவ்வொரு காலகட்டத்திலேயும் இந்த பல்கலைக்கழகம் நல்லாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் தங்களுடைய போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். நன்றாக நினைவு கூறுங்கள். எண்பத்தொன்னிலே இந்த பல்கலைக்கழகத்திலே நடந்த மாபெரும் ஊழல்களை கண்டித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்னிலே நமது மாபெரும் தலைவர் ஏஎல்சி ஐயா அவர்கள் ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை இங்கே முன்னெடுத்தார்கள். இங்கே மிகப்பெரிய ஊழல் நடக்கிறது, உங்களுக்கெல்லாம் தெரியுமா என்று தெரியவில்லை. எந்த விதமான கோரிக்கைகளும் இல்லாமல் எங்க ஊழியர்களுக்கு இதை ப்ரொமோஷன் கொடுங்க, ஆசிரியர்களுக்கு இந்த ப்ரொமோஷன் கொடுங்கன்னா அந்த எண்பத்தொன்னுல கோரிக்கை வைக்கல. அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் ஊழல் நடக்கிறது, இந்த அண்ணாமலை பல்கலைக்கழகம் அரசு பல்கலைக்கழகம், எனவே இந்த அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் நடக்கின்ற ஊழல்களை தவிர்ப்பதற்காக அண்ணாமலை பல்கலைக்கழகத்தை உடனடியாக அரசுடைமை ஆக்குங்கள் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னிலே நமது மாபெரும் தலைவர் ஏஎல்சி அவர்கள் போராட்டத்தை துவங்கினார்கள். அன்று என்ன போராட்டத்தை அவர்கள் கையில் எடுத்தார்கள் என்றால் இந்த பல்கலைக்கழகத்தை சீரமைக்க வேண்டும் என்பதற்கான போராட்டம். அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றிலே இந்த பல்கலைக்கழகத்திலே நடக்கின்ற ஊழல்களை கண்டித்து, இங்கே போடப்படுகின்ற அப்பாயின்மெண்ட்டுகளை கண்டித்து, இவ்வளவு அப்பாயின்மெண்ட்டுகளை போட்டீர்கள் என்றால் இந்த பல்கலைக்கழகம் சின்னாபின்னமாகிவிடும், சிதைந்துவிடும், இந்த பல்கலைக்கழகத்தை வருங்காலத்தில் யாருமே காப்பாற்ற முடியாது என்பதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணிலேயும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலிலேயும் ஒரு மிகப்பெரிய வாழ்வாதார போராட்டத்தை நடத்தியது நமது அண்ணாமலை பல்கலைக்கழக ஊழியர் சங்கம். மறந்துடாதீங்க. அதுக்கு நமது ஆசிரியர் சங்கம் முழுமையாக பின்புலமாக இருந்தது. அந்த போராட்டத்திலே கிட்டத்தட்ட இரண்டாயிரத்துக்கு மேற்பட்ட எண்பத்தொன்னிலே எண்ணூறுக்கு மேற்பட்ட ஆசிரியர்களும் ஊழியர்களும் சிறை சென்றார்கள். பொதுவாக பல்கலைக்கழக நலனுக்காக. அதே போல தொண்ணூத்தி நாலிலே இந்த பல்கலைக்கழகத்திலே போடப்படுகின்ற அப்பாயின்மெண்ட்டுகளை நிறுத்த வேண்டும், நடக்கின்ற ஊழல்களை தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதற்காக தொண்ணூத்தி நாலிலே இரண்டாயிரத்துக்கு மேற்பட்ட ஆசிரியர்களும் ஊழியர்களும் சிறை புகுந்தார்கள். எந்த பல்கலைக்கழகத்திலாவது இப்படி ஒரு வரலாறு இருக்கிறதா? இது போன்ற ஒரு வீர வரலாறு இந்த பல்கலைக்கழகங்களுக்கு இருக்கிறதா என்று சிந்தித்து பாருங்கள். அதே போல இரண்டாயிரத்தி பனிரெண்டிலே இவ்வளவு பெரிய பல்கலைக்கழகத்தை கட்டமைத்து நாங்கள் எல்லாம் சொல்லி அதை கேட்காததன் விளைவு இரண்டாயிரத்தி பனிரெண்டிலே பாதி பேர் வீட்டுக்கு அனுப்ப.